Friends, welcome to Harish Thottam. Friends, இந்த வீடியோல முக்கியமா நம்ம இன்னைக்கு பார்க்க போறது நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் ரெகுலரா கேட்டுட்டு இருந்த ஒரே ஒரு இதுதான், lotus அண்ட் lily டப்ஸ் நிறைய செட் பண்ணுங்க, நிறைய வெரைட்டிஸை வளர்க்குறது எப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி டப்ஸ் நம்ம மாடி தோட்டத்துல செட் பண்ண போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கான பாட்டிங் மிக்ஸ் எப்படி எடுக்கணும், பிளான்ஸ் எங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணணும், இருக்க செடி எப்படி ரீபாட் பண்ணணும், lotus டியூபர்ஸ் அப்புறம் lily பிளான்ஸ் அண்ட் டியூபர்ஸ் எங்க இருந்து வாங்கலாம், ப்ரைஸஸ் என்ன ரேஞ்சஸ்ல விற்கிறாங்க, அதை பத்தி நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. உங்களுக்காகவே நான் கிட்டத்தட்ட ஒரு மூணு இடத்துல இருந்து lotus டியூபர்ஸும் சரி lily பிளான்ஸஸும் வாங்கி நான் ரிவ்யூ, அதாவது unboxing வீடியோ நம்ம சேனல்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவோட ஃபுல் வீடியோ லிங்க் வந்துட்டு இந்த வீடியோல பின் பண்ணி வச்சிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல நான் எங்கெங்க இருந்து நம்ம பிளான்ஸ் வாங்கியிருந்தேன், எவ்வளோ ப்ரைஸஸ்ல அவங்க சேல் பண்றாங்க, எத்தனை நாள்ல டெலிவரி ஆகுது, எந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டான வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனல்ல. மறக்காம டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, நம்ம சேனல் பேஜ்லயும் இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்ல ஃப்ரெண்ட்ஸ், தௌசண்ட் பெட்டல் lotus லாம் எங்க லோ காஸ்ட்ல கிடைக்குதுங்கிறதையுமே நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதாவது lotus டியூபர்ஸ் unboxing வீடியோல போய் பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா தௌசண்ட் பெட்டல் lotus லாம் ஃபைவ் தௌசண்ட் எயிட் தௌசண்ட் வரைக்கும் சேல் பண்றாங்க. அது வந்துட்டு எங்க நமக்கு கம்மியா ஒரிஜினலா கிடைக்குதுன்னு சொல்லிட்டு நாம நம்ம வாங்கி unboxing பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்ல, நம்ம சேனல்ல மாமரம், பலாமரம் எல்லா மரம் வளர்க்குறது எப்படின்னு நம்ம சேனல்ல வீடியோஸ் இருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க. மாடி தோட்டத்துல ஆரஞ்சா இருக்கட்டும், சாத்துக்குடியா இருக்கட்டும், எல்லா செடியும் எப்படி வளர்க்கலாம், ஈஸியா எப்படி வளர்த்து நம்ம ஈல்டிங் எடுக்கிறதுன்ட்டு நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். மறக்காம போய் செக் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். lotus அண்ட் lily யை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேட்டு நிறைய வீடியோஸ் நம்மளது lotus அண்ட் lily நம்ம போஸ்ட் பண்ண போறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது வெரைட்டி கிட்ட ரெண்டும் சேர்த்து நம்ம வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பத்தின டீட்டெயில்டு வீடியோஸ் இனிமேட்டு நம்ம சேனல்ல ரெகுலரா வரப்போகுது. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.